அன்பார்ந்தோர்க்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று விநாயகப் பெருமானுடைய தோற்றத்தை பற்றி, அந்த விநாயகப் பெருமானுக்கு முன்னால் நின்று எல்லா மனிதர்களும் அனைத்து பக்தர்களும் தங்களுடைய தலையிலே குட்டி கொண்டும் தோப்பு கரணம் போடுவதற்கான காரணத்தை பற்றி தெரிந்து கொள்வோமா? தெரிந்தவர்களாக இருந்தால் மகிழ்ச்சி, தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வோம். சரிங்களா? உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அடிக்கடி போர் நடக்கும். அதுல ஒரு தடவை அசுரர்கள் ஜெயிப்பாங்க, ஒரு தடவை தேவர்கள் ஜெயிப்பாங்கிற அந்த புராண கதைகள் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு முறை தேவேந்திரனுக்கும் அசுரர்குல தலைவரான அசுரேந்திரனுக்கும் போர் நடக்குது. அதுல இந்திரன் ஜெயிச்சிடறான், அசுரேந்திரன் தோத்துறான், ஆயுதங்களை எல்லாம் இழந்துடுறான். இழந்து கவலையோட அவனுடைய குருவான சுக்கராச்சாரியர்கிட்ட போறான். அவன் வரும்போதே அவனை பார்த்து ஞான திருஷ்டிலே என்ன நடந்துச்சுன்னு சுக்கராச்சாரியர் தெரிஞ்சுக்கிறார். அவன் பக்கத்துல வந்தோடனேயும், நான் இருக்கும்போது நீ ஏன்டா கவலைப்படுற? நான் ஒருத்தர் இருக்கேன்ல, எது கவலைப்படுற? நீ நேரா உன்னுடைய நகரத்துக்கு போ. போய் வசிஷ்டருடைய குல வழியா வந்த ஒரு மகா முனிவர் மாகதருங்கிறவரு மேருமலைக்கு பக்கத்துல தவம் பண்ணிட்டு இருக்கார். நீ போய் உன்னுடைய நகரத்துல உன்னுடைய அசுர குலத்தில் இருக்கிற ஒரு அழகான பொண்ணை நீ அங்க அனுப்பு மேருமலைக்கு. அந்த பெண் அங்கே போய் அந்த முனிவரோடு கூடினால் ஒரு பயங்கரமான ஒரு அசுரன் உங்க குலத்துக்கு வருவான். அவன் பேரு கஜமுகாசுரன். அவன் சிவன் கிட்ட வரத்தை வாங்குவான். இந்த உலகத்தை ஆளுவான். தேவர்கள் அத்தனை பேர் உங்களுக்கு அடிமையில இருப்பாங்க. போ போ சொல்றது செய்யின்னு அனுப்பிச்சுடுறான். இவரு சுக்கராச்சாரியர் சொல்லி அனுப்புறார். அவன் கேட்டதையும் அவனுக்கு அப்படியே ஒரு தேன் பாய்ந்தது காதுகளிலேங்கிற மாதிரி போய் அவனுடைய அசுர குலத்துல அதி அற்புதமான ஒரு அழகு தேவதையான ஒரு பொண்ணை ரெடி பண்ணி விவரத்தை சொல்லி, நம்ம அசுர குலம் இந்த உலகத்தை ஆளணும், அது உன்னால முடியும், நீ போ, அந்த முனிவரோட போய் நீ எப்படியாவது கூடி நீ அவனை கஜ கஜமுகாசுரங்கிறவனை நீ பெத்துடுன்னு சொல்லி அனுப்பிச்சுடுறான். இவ போறான். அவரு தவம் பண்ணிட்டு இருக்காரு. இவ போய் அவர் பக்கத்திலேயே இவளும் உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருக்கா. காலம் போகுது. ஒரு நாள் அந்த முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இரண்டு யானைகள் காதல் வயப்பட்டு கூடுகிறது. இரண்டு யானைகளும் கூடி மகிழுகிற அந்த நிகழ்வை பார்த்த உடனே முனிவருக்கு மோகம் ஏற்படுகிறது. அந்த மோகத்தினுடைய தகிப்பு தாங்காமல் சடார்னு எந்திரிச்சு நிற்கிறார். இதுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி இந்த விபூதிங்கிற அந்த அழகு தேவதையான அந்த அசுர பெண் முனிவர்கிட்ட போய் நின்று, நான் வந்ததே உங்களோடு கூடி மகிழ்வதற்குத்தான், அதனால என்னுடைய வேண்டுகோளை ஏற்று என்னோடு கூடி என்னை மகிழ்விக்க வேண்டும்னு கேட்கிறான். முனிவரும் சரி, உன்னுடைய வேண்டுகோளை நான் ஏற்று உன்னை மகிழ்விக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த விபூதிங்கிற அந்த பொண்ணை ஒரு பெண் யானையா மாத்திடுறார். இவரு ஒரு ஆண் யானையா மாறிக்கிறார்.
இவர் ஒரு ஆண் யானையாக மாறி அந்த பெண்ணை ஒரு பெண் யானையாக மாற்றி அந்த பெண்ணோடு கூடுகிறாள். முனிவர் அந்த பெண்ணோடு கூடுகிறார். இருவரும் கூடி மகிழ்ந்தவுடன் அங்கே கஜமுகாசுரன் என்கிற ஒரு பயங்கரமான அசுரன் பிறக்கிறான். அவன் பயங்கரமானவன் எப்படின்னா, ஒரு மலையை தூக்கி இன்னொரு மலையை மேல வீசி எறிவான். ஒரு மரத்தை செடி கொடுங்கன்னா அப்படி பிடிங்கி அப்படி மரத்தை வீசி எறிவான். அவ்வளவு பயங்கரமான பலசாலி. அவன் மட்டும் இல்லாம இந்த விபூதிங்கிற பெண்ணுடைய ஒவ்வொரு மயிர்காலிலே இருந்தும் ஏராளமான அசுரர்கள் தோன்றுகிறார்கள். ஆனா இவன் பண்ற இந்த மலையை தூக்கி மலை மேல வீசுறது, மரத்தை பிடிக்கி வீசுறதெல்லாம் பார்த்துட்டு இந்த முனிவரும் இந்த விபூதியுமே மிரண்டு, இவங்களை இவனை பெத்தவங்களே மிரண்டு அந்த காட்டு விட்டு ஓடி போய் ஒரு ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அங்க போய் ஒளிஞ்சிட்டு முனிவர் இவகிட்ட கேட்கிறா, அப்படி நீ யாரு, எங்கிருந்து வந்து என்ன விஷயம், இதுன்னு இப்படி ஒருத்தன் பிறந்திருக்கான்ட்டு இவர் அதிர்ச்சி இவருக்கு கேட்கிறார். அப்ப உண்மை சொல்லிடுறான், நான் இதுக்கு தான் வந்தேன், இதுக்குதான் என்னை அனுப்பிச்சாங்கன்னு. அவருக்கு அப்படியே கவலைன்னா கவலை, துயரம்னா துயரம். ஐயையோ, இந்த உலக மக்களுக்கு பெரிய துன்பத்தை செஞ்சிட்டனே, தேவர்களுக்கு துன்பத்தை செஞ்சிட்டனே, இந்த உலகத்துக்கு பாவத்தை செஞ்சிட்டனேன்னு அவரு ரொம்பவும் துயரப்பட்டு மனக்கலக்கமாகி மனம் நொந்து மறுபடியும் வனத்துக்குள்ள போய் கடுமையான தவத்தில் ஈடுபட்டுறார். இவளுக்கு ஒரே சந்தோஷம், ஓகே நம்ம அசுரகுலம் இந்த உலகத்தை ஆளுண்டாங்கிற மகிழ்ச்சியில அவ வந்து அசுரேந்திரன் கிட்ட சொல்றா. அசுரேந்திரனும் இந்த கஜமுகாசுரன் சேர்ந்துட்டு உலக மக்களுக்கெல்லாம் பண்ணாத தொல்லை, தேவேந்திரர்களுக்கு கொடுக்குற தொல்லை, தேவர்களுக்கு கொடுக்குற தொல்லை தாங்க முடியாம இருக்கு. ஆனா அசுரகுரு வந்து கஜமுகாசுரனை கூப்பிட்டு, இதெல்லாம் பத்தாது, இதை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு ஆபத்து இருக்கு, இந்த உலகத்தையே அடக்கி ஆளணுங்கிற வரத்தை நீ தவம் இருந்து சிவபெருமான்கிட்ட வாங்குன்னு சுக்கராச்சாரி சொல்றார். சொன்னதை இவன் கிளம்பி போய் தவம் இருக்கிறான். யாருங்க? இந்த கஜமுகாசுரன். எப்படி சுத்தி தீ நெருப்பு வளையம், அக்னி வளையத்திற்குள்ள நின்றுட்டு ஒத்த காலில் நின்றுட்டு ஆயிரம் வருஷம் தவம் பண்றான். ஆயிரம் வருஷம். புராணத்தில் இப்படித்தான் எழுதியிருப்பாங்க, புராண கதையில் இப்படித்தான் எழுதியிருப்பாங்க. அப்போ அக்கினி வளையத்திற்குள்ளே நின்று கொண்டு ஒற்றை காலில் நின்று கொண்டு ஆயிரம் ஆண்டு காலம் தவம் செய்கிறான். இந்த கொடூரமான தவத்தை பார்த்து விட்டு சிவபெருமான் காட்சி தருகிறார். என்னடா வேணும்னு கேட்கிறார். அவன் சொல்றான், தேவாதி தேவனே, பரமேஸ்வரனே, எங்களையெல்லாம் படைத்து எங்களை வாழ வைக்கிற எங்களுடைய சிவபெருமானே சொல்றா, என்னடா வர வேணும்னு கேட்கிறார். ஒண்ணு இல்லை, நான் யாரோட சண்டை போட்டா நான் தான் ஜெயிக்கணும், யாரோடு நான் போர் தொடுத்தாலும் யுத்தம் தொடுத்தாலும் நான் தான் வெற்றி பெற வேண்டும். அது பிரம்மாவாக இருந்தாலும் விஷ்ணுவாக இருந்தாலும் இந்திரனாக இருந்தாலும் தேவர்களாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் மிருகங்களாக இருந்தாலும் சர்ப்பங்களாக இருந்தாலும் பறவைகளாக இருந்தாலும் பேயாக இருந்தாலும் பிசாசாக இருந்தாலும் அரக்கர்களாக இருந்தாலும் அசுரர்களாக இருந்தாலும் நான் யாரோடு போர் தொடுத்தாலும் நான் தான் ஜெயிக்க வேண்டும்.
இந்த உலகத்தையே நான் அடக்கி ஆள வேண்டும், என் ஆணை கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், என்னை யாராலும் அழிக்க முடியாத வரம் வேண்டும், நான் யாரையும் ஜெயிக்கிற ஆயுதங்கள் வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு சமயம் உங்களுடைய மாயத்தால என்னை நீங்க அழிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் நான் பிறக்க கூடாது அப்படின்னு வர கேட்கிறான். வச்சு தொலைனா வச்சு தொலைன்னு வரத்தை கொடுத்து போயிடுறாரு. கொடுத்துருவாரு, கெட்டவன் வரம் கேட்டால் கொடுத்துருவாரு. ஆனா அடுத்த இடத்துல அடுத்த ஸ்டெப்ல வச்சிருப்பார். இவனை க்ளோ அந்த கெட்டவனை க்ளோஸ் பண்றதுக்கு ஒரு ஒரு வேலையை வச்சிருப்பார் இல்லைங்களா? அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். வரத்தை வாங்கிட்டு வர்றான். ஒரே கோலாகல கொண்டாட்டம், உலகமே நம்ம கையில தாண்டான். வந்ததையும் அசுரர்கள்ல திரட்டிட்டு இந்த அசுரேந்திரனோட கூட சேர்த்திட்டு போய் எல்லாத்தையும் போர் எல்லாத்தையும் போர் தொடுக்கிறான். பிரம்மா, விஷ்ணு, தேவ, இந்திரன், இந்திரன் எல்லா தேவரும் தோக்கடிச்சு அவங்க பதவி இருக்கும் பாருங்க, அவங்க பதவியில பூரா அசுரர்களை பூரா உட்கார வச்சிடறான். இவன் குலத்தை சேர்ந்தவங்க பூரா அசுரர்கள் பூரா அந்த பிரம்மன் இருந்த பதவி, விஷ்ணு இருந்த பதவி, இந்திரன் இருந்த பதவி, எல்லா தேவர்கள் பதவி உட்கார வச்சிடறான். இவங்களெல்லாம் வர சொல்லி வாங்கடாங்க எல்லாம் வந்து எல்லாம் எங்களுக்கு அடிமையா இருக்குன்னு சேவை பண்ண போட்டுறான். அதோட விட்டு விடாம அதோட விட்டு இல்ல, இவன் சிம்மாசனம் உட்கார்ந்துக்கிறான். யார்? இந்த கஜமுகாசுரன். அப்படி சிம்மாசனம் உட்காந்துட்டு வரிசையா நிக்க வைக்கிறான். பிரம்ம, விஷ்ணு, இந்திரன், தேவர்கள் எல்லாம் நிக்க வச்சு வரிசையா நிக்க வச்சு, உங்களுக்கெல்லாம் ஒரு கட்டளை, நாளை இருந்து என்ன பண்றீங்க தெரியுமா? காலை எழுந்துச்சு குளிச்சு ரெடியாகி தயாராகி என் முன்னாடி வந்து நின்று எல்லா தேவர்களும் தலையில கொட்டு வச்சுக்கணும். ரெண்டு காலையும் பிடிச்சி உட்கார்ந்து உட்காந்து தோப்பு குரல் போடணும். நான் சொல்ற வரைக்கும் போடணும். எனக்கு திருப்தியாகி சரி போங்கன்னு சொல்ற வரைக்கும் தலையில கூட்டு வச்சுட்டு தோப்பு கரணம் போடணும்னு ஆர்டர் போடுறான். எல்லாம் கை கட்டி என்ன பண்ண முடியும் அவங்ககிட்ட? ஒண்ணும் பண்ண அவங்ககிட்ட சிவங்கிட்ட வரம் வாங்கி வச்சிருக்கிறானே, அவனை ஒண்ணும் பண்ண முடியறது இல்லை. எல்லாம் அது நடக்குது. டெய்லி காலையில் எந்திரிக்க வேண்டியது, ரெடியாக வேண்டியது. வந்து இவன் அப்படி சிம்மாசனம் உட்கார்ந்து என் முன்னாடி எல்லாம் விஷ்ணு, பிரம்மா, தேவேந்திர, இந்திர எல்லாம் தோப்பு கரண தலையில போட்ட கூட்டு வச்சு தோப்பு கரணம் போடுறாங்க. ஒரு நாள் பார்த்தா என்னடா இவ்வளவு கேவலமா துன்பதுயரமா இருக்குதே, இதை விட இது என்னடா இது இது இருக்கிறத விட இல்லாம போறது நல்லதுடாங்கிற அளவுக்கு இவங்க தேவர்களே மனம் நொந்து எல்லாம் கிளம்பி பிரம்மா விஷ்ணு அவங்களை கூட்டிட்டு நேரா சிவபெருமானுக்கு போறாங்க. மகாதேவா, என்ன தேவா இப்படி ஒரு நிலைமையை நாங்க ஆளாயிட்டோம், அவனுக்கு நீ இப்படி வரத்தை கொடுத்துட்டு எங்களை இப்படி படாத பாடுபடுத்துறா, ரத்த கண்ணீர் வடிக்காத கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், தேவர்களாகிய நாங்கள் அவனுக்கு அடிமையா இருக்கிறோமே, நீ எப்படியாவது அவனை கொன்னு எங்களை காப்பாத்தணும், அதுக்கு நீ ஒரு நல்ல மகனை படைக்க வேண்டும், படைத்து எங்களை காப்பாற்று தேவாதி தேவனை மகாதேவனின் சிவபெருமான் கேட்கிறாங்க.
அவரு உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும், விரைவாக நிறைவேற்றப்படும், விரைவில் அவன் அழிக்கப்படுவான், உங்களுக்கு விடுதலை அடையப்படும்னு உத்தரவாதம் கொடுத்து இவங்களுக்கு விடை கொடுத்துட்டு என்ன பண்றாரு, பார்வதி தேவி கூட்டிட்டு அப்படியே கிளம்புறாரு. எங்க? சிவப்பு சந்தன மரங்கள், பாரிஜாத மரங்கள் எல்லாம் நிறைந்து இருக்கிற ஒரு அதி அற்புதமான உத்தியான வனம்னு ஒரு வனம். அங்க போறார். அங்க போய் அங்க சித்திரக்கூடம்னு ஒரு சித்திரக்கூடம் இருக்கு. அந்த கூடத்தை கூட உட்கார்றார். உட்கார்ந்து அந்த சித்திரங்களை எல்லாம் அப்படியே பார்த்து ரசிக்கிறார். அப்போ ஒரு இடத்துல உத்து பார்க்கிறார். அங்க ரெண்டு யானைகள் படம் இருக்கு. அந்த யானைகளின் மீன் அழுத்தமா தன்னுடைய பார்வையை பதிய வைக்கிறார். ஓவியமாக இருந்த யானைகள் உயிர் பெற்று முன்னால் வந்து நிற்கிறது. வந்து இரண்டு யானைகளும் ஒன்றை ஒன்று சீண்டி விளையாடுகிறது. ஒன்று ஆண் யானை, ஒன்று பெண் யானை. யானை தம்பதிகளாகிறது. இதை பார்த்துட்டு பார்வதி தேவி கேட்கிற, சுவாமி என்னது அதிசயமா இருக்கேன்னு. தேவி, இது உலக நன்மைக்காக உன்னுடைய கருணையால் நடக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ளு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அந்த யானையில அன்பு பார்வையோட தொடர்ந்து பாருன்னு சொல்லி பார்வதி தேவி பார்க்க சொல்லிட்டு இவரும் பார்க்கிறார். அன்போடு பார்க்கிறார். பார்வதி தேவியும் பரமேஸ்வரனும் இரண்டு யானைகளும் அன்பு ததும்ப பார்க்கிறார்கள். அந்த இரண்டு யானைகளும் காதல் வயப்பட்டு ஒன்றை ஒன்று கூடுகிறது. கூடி மகிழ்ந்தவுடன் அங்கே பாலகன் விநாயக பெருமான், கணேச பெருமான் தோன்றுகிறார். அவரை தோன்றியவுடன் யானை முகத்துடன் கோடி சூரிய ஒளி பிரகாசத்தோடு தோன்றுகிறார் விநாயகர் பெருமான். தந்தை தாயிடத்திலே, பரமேஸ்வரன் பார்வதி இடத்திலே காலிலே விழுந்து வணங்குகிறார். இருவரும் விநாயகர் பெருமானை எடுத்து உச்சி மோந்து கொஞ்சி மகிழ்ந்து மடியிலே உட்கார வைத்துக் கொண்டு சிவபெருமான் சொல்லுகிறார், என்னிலே இருந்து எந்த வகையிலும் நீ வேறுபட்டவன் அல்ல, என் மகனான நீ, நான் தான் நீ. உன்னை வணங்குகிறவர்களுடைய விக்னங்கள் எல்லாம் தீர்ந்து போகும், அதாவது தடைகளெல்லாம் தீர்ந்து போகும். யார் எந்த ஒரு காரியத்தை தொடங்குகிற போதும் உலக மக்கள் உன்னை வந்து முதலில் வணங்கிவிட்டு தரிசித்து விட்டு அர்ச்சித்து விட்டு வழிபட்டு விட்டு அந்த காரியத்தை தொடங்கினால் அந்த காரியம் தடை இல்லாமல் விக்னங்கள் இல்லாமல் வெற்றி அடையும்னு விநாயகருக்கு அந்த சக்தி கொடுக்கிறார். கொடுத்துட்டு உடனடியா உனக்கு ஒரு வேலை இருக்குது, கஜமுகாசுரனை நீ அழிச்சு தேவர்களுக்கு விடுதலை கொடுக்கணும், அது வரைக்கும் நீ போய் கைலாய வாசல்ல கோபுரத்துல கோபுர வாசல்ல நீ உட்காருன்னு சொல்றார். எங்க போனாலும் கோயில்ல முதல்ல அவர் தான் இருக்கார் உட்கார்ந்து, அந்த மாதிரி உட்கார சொல்றார். கோபுர வாசல்ல வந்து விநாயகர் உட்கார்றார். உட்கார்ந்து சொல்லிட்டு இவரு ஒரு மகிழ்ச்சியில பார்வதி தேவி கூட்டிட்டு அப்படியே அந்த புறத்துக்கு போறார். போய் கேட்கிறார் பார்வதி தேவி கிட்ட, தேவி இருவரும் தாயம் விளையாடலாமா அப்படின்னு கேட்கிறார். சரிங்க சுவாமின்னு சொல்றார். சரி, ஆனா ஒண்ணு நிபந்தனை, என்னங்க சுவாமின்னு கேட்கறாங்க பார்வதி தேவி. நான் தோத்துட்டா என்னுடைய ஆபரணங்களை பூரா உனக்கு கழட்டி கொடுத்துருவேன், நீ தோத்து போயிட்டேன்னா அதே மாதிரி நீ உன்னுடைய ஆபரணங்கள், நகை நட்டு, மூக்கில் போட்டு, காதில் போட்டுருக்கிறது, கழுத்தில் போட்டுருக்கிறது எல்லாம் கழட்டி கொடுத்துருவேன், சரியான்னு கேட்கிறேன். சரின்னு சொல்றாங்க பார்வதி தேவி. கரெக்டா அந்த நேரத்தில் விஷ்ணு பெருமான் அங்க வர்றார். பார்வதி தேவி என்னங்கிறாங்க, இவரையே நடுவரை வச்சுக்கல, உங்க திருவிளையாடல் எனக்கு தெரியும்னு சொல்லிடுறாங்க. ஏதோ ஒரு காரணத்தை பண்ணுவார், இவர் நடுவரா இருக்குங்கிறார். ஓகே அப்படின்ட்டார் சிவபெருமான். ரெண்டு பேர் உட்கார்றாங்க, ஆட்டம் தொடங்குகிறது. தொடங்கியதிலிருந்து சிவபெருமான் தோத்துக்கிட்டே இருக்கிறார். ஆட்டம் முடியிற கடைசி கட்டம் வருது, முழுசா முற்றா தோத்து போயிடுறார். தோத்து போயிட்டாருங்களா? தோத்ததே அவர் வேலை காட்ட ஆரம்பிக்கிறார், அவர் விளையாட்ட ஆரம்பிக்கிறார். தேவி சொல்லுங்க சுவாமி, பேச்சுப்படி நீ உன்னோட நகை நட்டெல்லாம் எனக்கு கழட்டி கொடுக்குறார். நானா? ஆமா. நான் எது கழட்டி கொடுக்கணும்? நீ தான் தோத்து போயிட்டீல்ல. நான் தோத்து போயிட்டேனா? ஆமா, நீ தோத்து போயிட்ட, நான் ஜெயிச்சிட்டேன், அதனால நீ தான் உன்னுடைய ஆபரணத்தை எல்லாம் கழட்டி கொடுக்கணும். என்ன விளையாடுறீங்களா பார்வதி அம்மா? உங்களுக்கு என்ன, நீங்க என்ன லூஸ் ஆயிட்டீங்க, நட்டு மரகர கழண்டு வச்சா மெண்டல் ஆயிட்டீங்களா? தோத்தது நீங்க, உங்க ஆபரணத்தை நகையெல்லாம் கழட்டி எனக்கு கொடுக்கணும், நான் கொடுக்கறதா? ஏன் இவ்வளோ பெரிய மனுஷன் விஷ்ணு பெருமான் பார்த்து நீங்க தான் நின்றுக்கிறார், அவர்கிட்டே கேளுங்க யார் தோத்தது யார் ஜெயிச்சது, முதல் மரியாதையா உங்க ஆபரணத்தையில கழட்டி கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்படி இவர் அப்படி மகாவிஷ்ணு பார்த்து ஒரு ஜாடை பண்ணிடுறார். ஜாடை பண்ணுனது மகாவிஷ்ணு பார்வதி தேவி பார்த்து நேரா பார்க்கல, அப்படி குமிச்சிட்டு, தேவி மகாதேவன் சொல்லுவதுதான் சரி, நீங்கள் தான் தோற்று போய்விட்டீர்கள், மகாதேவன் தான் ஜெயிச்சார் அப்படின்னு மகாவிஷ்ணு சொன்னாங்க. வந்துச்சு பாரு பார்வதி தேவி கோபம். யோ அறிவு இருக்குதாயா? ஏயா அறிவு இருக்கா? எருமையாட்டு இவ்வளவு ஆள் உயரமா நின்றுட்டு பொட்ட பொடன்னு ரெண்டு கண்ணு நல்லா பொட்ட பொடன்னு இருக்கிற பாக்குறீங்களா? அவரு தொடக்கத்திலிருந்தே தோத்துட்டு இருக்கிறார், நான் தான் ஜெயிக்கிறேன். கண்ணு ரெண்டு நல்லா பாக்குறேன், குருடா ரெண்டு கண்ணு, இப்படி பொய் சொல்ற? இப்படி மனசறிஞ்சு நெஞ்சு கூட அஞ்சாம ரெண்டு கண்ணை பொட பொடன்னு பொய் சொன்னவார். குருட நாட்டு பொய் சொன்ன, நீ குருட்டு மலைப்பாம்பா போன்னு சாபம் விட்டுறாங்க, குருட்டு மலைப்பாம்பா போன்னு சாபம் சாபம் விட்டுறாங்க. அவருக்கு அதிகாலை போய் அதிர்ச்சி ஆகி, பரமேஸ்வரா என்னது அப்படிங்கிற. அப்படி கவலைப்படாத கவலைப்படாத, நீ இந்த வடத்து தீபன் ஒரு இடம் இருக்குல்ல, அங்க போ, அங்க போய் நீ போய் தவம் பண்ணிட்டு கணேசமூர்த்தி கணேச பெருமான் அவனை அந்த கஜமுசாரனை கொன்னுட்டு வருவா. அப்படி வந்து வர்ற வழியில் உன்னை பார்த்ததையும் உன்னை சாப விமோசனம் போயிரு, போ நீ போய் தவம் பண்ணுன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டுறாரு. இவரு கிளம்பி போயிடுறாரு மகாவிஷ்ணு. என்னோட இப்படி ஆயிடுச்சுன்னு போட்டு அங்க போய் வடத்து தீபன் ஒரு இடத்துல போய் பயங்கரமான ஒரு ஆலமரம், பெரிய ஆலமரம் பொந்துக்குள்ள போய் தவம் பண்ணிட்டு எப்படா விநாயகர் பெருமான் வருவார். இது இப்படி இருக்க இந்திர இந்திரனுடைய தலைமையில் இந்த தேவர்கள் எல்லாம் விநாயகர் பெருமான் வந்து பார்க்க வர்றாங்க. வந்து விக்னேஸ்வரா விக்னேஸ்வரா, தடைகளை தகர்க்கிறவனே, என்னை காப்பாத்தாண்டா, எங்களை எல்லாம் காப்பாத்து, நாங்க படாத கொடுமைப்பட்டிருக்கிறோம், அந்த கஜமுகாசுரனை நீ கொன்னுட்டு எங்களை காப்பாத்தினா தான் எங்களுக்கு நிம்மதின்னு விநாயகர்கிட்ட கேட்கிறார். இப்பவே கிளம்புறேன், இன்னைக்கே உங்களுக்கு விடுதலை, அவனை அழித்து விட்டு தான் மறு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அசலம்ங்கிற ஒரு பெரிய பூதத்துல, திவ்யமான பூதத்துல ஏறி உட்கார்ந்துட்டு பூதகண படைகளோட போறார். இந்த படையில் போனதே அவனுடைய நகரத்துக்கு, அசுரனுடைய நகரத்துக்கு போனதே அவன் தெரிஞ்சுட்டு அவன் அவன் அசுர படைகளோட அவன் வர்றான். கஜமுகாசுரன் அவன் ஒரு பெரும் பயங்கரமான ஒரு படையோட வர்றான். வந்து பார்த்துட்டு விநாயகரை பார்த்துட்டு, நீயா என்னையும் சண்டை போட வந்திருக்கிறியா? ஏடா பொடி பையன் இத்தினூறு புடி குட்டூண்டி எலி குஞ்சாட்டு இருக்கிற நீ என்னையும் சண்டை போட வந்திருக்கிறியா? தேவாதி தேவர்கள் எனக்கு அன்றவர் வச்சு போட்டிருக்கிறாங்க, நீ வந்து ஒரு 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 புளிக்குட்டூண்டு பையன் வந்து நின்று போட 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 எனக்கே அவமானம் இருக்குங்கிறார். அவர் விநாயகர் அப்படி பார்த்து ஒரு சிரிப்பு சிரி, என்னடா சிரிக்கிற, உன்னுடைய வயசுக்கு நீ போய் ஏதாச்சும் உங்க உன்ன மாதிரி சின்ன பசங்களா இருப்பாங்கல்ல, அந்த பசங்களோட போய் குண்டு விளையாடு, பம்பரம் விளையாடு, ஓடி பிடிச்சி விளையாடு, அதுக்கு தாண்டா நீ லாய்க்கி, நீ அதை பண்ணு. ஒரு விவரம் தெரியாம எவன் சொன்னாலும் இப்படி வந்திருக்கிற, என்னை பத்தி உனக்கு தெரியாது. சிவபெருமான் கிட்ட நான் வரம் வாங்கி வச்சிருக்கிறேன்டா, எந்த ஆயுதத்தினால என்னை அழிக்க கூட முடியாது, அவ்வளவு பெரிய சக்தியோட இருக்கிறவன். எத்தனையோ பெரிய பெரிய அசுரன் எல்லாம் பெரிய பெரிய தேவாதி தேவர்களே என்கிட்ட சண்டை போட்டு தோத்து போய் எனக்கு அடிமையா இருக்கிறாங்க. போ போ உயிரோட போ, விட்டுற உன்னை பொழைச்சு போ அப்படிங்கிற அப்படி. அப்புறம் விநாயகர் பெருமாள் சொன்னாரு, அட மடச்சாம்பிராணி மடச்சாம்பிராணி, உன்னை அழிக்கிறதுக்கு உன்னை கொல்றதுக்கு தாண்டா சிவபெருமானை என்னை அனுப்பிச்சு வச்சிருக்காரு. நீயாக தேவர்கள்கிட்ட சரண்டர் ஆயிட்டு சரணாயிரு, சரணடைஞ்சு விட்டுற, இல்லைன்னா இங்க உன்னை அழிச்சிட்டு அவங்களுக்கு விடுதலை கொடுப்ப. என்னடா சொல்றேன்னு கேட்கிற விநாயகர் பெருமாள். இவனுக்கு இந்த பொடி பையன் இந்த மாதிரி பேசுறான்னு எடுத்து அம்பு எடுத்து சங்கி சங்கி நம்பு விடுறாரு. விடுறான் அம்ப. இவர் அந்த கையில் ஒரு உலக்கையை வச்சுட்டு இப்படி இப்படிங்கிறார். வர்ற அம்பல் உலக்கையில் மட்டும் பொடி பொடியா விழுந்துட்டே இருக்கு. அம்பு தீர்ந்து போச்சு அவங்ககிட்ட. தண்டாயிரம் இருக்கு தண்டை, அதை அதை அடிச்சு கொல்ற போறார் விநாயகரை. இவரு விநாயகர் அந்த அந்த உலக்கையில இப்படிங்கிறார், அதுவும் தூளாயிருச்சு. என்னடா இப்படி என்னமோ நினைச்சு இப்படிப்பட்ட ஆளா இருக்கிறான்ட்டு அதுக்கப்புறம் தான் சிவபெருமான்கிட்ட வாங்கின வரம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஆயுதங்களை பிரயோகிக்கிறான். அவ அப்படியே பீரங்கியிலிருந்து பீரிட்டு கொண்டு வெடித்து கிளம்புகிற அப்படி குண்டுகள் மாதிரி அப்படி வருது விநாயகர்கிட்ட, சை சர்ரு சர்ருன்னு வருது. ஆனா வந்த அம்புகள் எல்லாம் விநாயகரை வலம் வந்து நின்று விநாயகரை வணங்கி அப்படி நின்றுச்சு. எந்த அம்பு வந்தால் வந்த அம்பெல்லாம் அப்படி விநாயகர் ஒரு வட்டம் அடிக்கிறது, அப்படி வணக்கம் போடுறது, வணக்கம் போட்டு அவங்க நின்னுக்கிறது. இவனை என்னடா இப்படி எந்த அம்பு போடுறாரு, ஆனால் அவங்ககிட்ட வந்துட்டே இருக்குது.
தீரவே தீராதுன்னு விநாயகர் தெரிஞ்சார். ஏன்னா நம்ம அப்பங்கிட்ட வரம் வாங்கி இருக்கிற அப்படி ஆயுதத்தினால அஸ்திரங்களால அவன் தோக்கடிக்க முடியாது. அது அவன் எத்தனை கோடிக்கணக்கான அம்பு வந்தால் அவன்கிட்ட வந்துட்டு தான் இருக்கும், ஆயுதம் வந்துட்டு தான் இருக்கும். அப்ப இவனை ஆயுதத்தில் அடிக்க முடியாது. ஏன்னா நம்ம அப்பா கிட்ட அப்படி ஒரு வரம் வாங்கி வச்சு அப்ப எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறார். யோசிச்சுட்டு அவருடைய முகம் யானை முகம் அல்லவா, தும்பிக்கைக்கு இரண்டு பேரும் தந்தம் இருக்கும் அல்லவா, அந்த தந்தத்துல நுனி தந்தத்தை அப்படி உடைச்சு அப்படி அவனை நோக்கி அப்படி வீசுறார். ராக்கெட் மாதிரி அந்த ஆயுதம் அந்த அந்த தந்தத்தினுடைய நுனி தந்தம் உடைந்த தந்தம் அப்படி பறந்து போய் அந்த கஜமுகாசனுடைய நெஞ்ச ரெண்டா பொளந்துட்டு அந்த தந்தத்தினுடைய நுனி போய் கடல்ல கடல் நீர்ல முக்கி முழுகி தன்னைத்தானே அந்த ரத்தக்கரையெல்லாம் போக தன்னைத்தானே குடித்து சுத்தப்படுத்திக் கொண்டு மறுபடியும் அதே ராக்கெட் வேகத்துல விநாயகர் பெருமானோட கையில் வந்து உட்கார்ந்து அந்த தந்தம். அவன் என்ன பண்ணா தெரியுங்களா? செத்து கிடந்த அந்தோடம் போட்டுட்டு வெளியில போய் ஒரு மூஞ்சூருடைய மூஞ்சூரா மாறிட்டான். மூஞ்சூர்னா எலி, நம்ம அது உங்க வீட்டு எலி எங்க வீட்டு எலியாட்டு இல்லைங்க, அது பயங்கரமான எலி. அந்த மூஞ்சூறு ஒரு காலை அசைச்சதுன்னா மலையே பொடி பொடி ஆயிரு, ஒரு வாழை அசைச்சதுன்னா பத்து மரம் ஒட்டுக்கா சாஞ்சு போயிரு. அப்பேற்பட்ட பயங்கரமான மூஞ்சூர். இவர் விநாயகர் பெருமான் அதையும் அடக்கி அந்த மூஞ்சூர் மேல ஏறி உட்கார்ந்து அதையே தன்னுடைய வாகனமாக மாற்றிக்கொண்டார். அதுதான் மூஞ்சூர் வாகனம். மாத்திட்டு அவனை அடிச்ச கஜமுகாசுரனை அடிச்ச அந்த இடத்திலேயே சிவலிங்கத்தை சிருஷ்டி பண்ணி பிரதிஷ்டி பண்ணி அங்க பூஜை பண்ணி சிவபெருமான சிவலிங்கத்தை வணங்கிட்டு கிளம்பி கைலாயம் வர்றார். வர்ற வழியில் வட வடத்வீபம், அதான் அங்க இவர் வேற இருக்கிறாரு, மகாவிஷ்ணு பாவம் குருட்டு மலைப்பாம்பா இருக்கிறாரு. இவர் விநாயகர் தெரிஞ்சுட்டு எதிரில் வெளியில ஆலமரத்துட்டு வெளியே வர்றார். விநாயகப் பெருமானுடைய பார்வை பட்டவுடன் சாப விமோச்சனம் அடைகிறார், சுய உருவத்தை பெற்று விடுகிறார் மகாவிஷ்ணு. அப்ப விநாயகர்கிட்ட ஒரு வரம் கேட்கிறார். விநாயகா, எனக்கு நீ ஒரு வரம் கொடுக்கணும், கேளுங்க விஷ்ணு பெருமானை தருகிறேன் அப்படிங்கிற. இன்னைக்கு உன்னுடைய அன்னையும் உலகத்தின் அன்னையுமான பார்வதி தேவியினுடைய சாபமே உன்னுடைய பார்வையால் எனக்கு நிவர்த்தியாகிவிட்டது. அன்னை பார்வதி தேவி தந்த சாபத்திலிருந்தே எனக்கு உன்னுடைய பார்வையால் விமோசனம் கிடைத்தது. இந்த மகிழ்ச்சிகரமான இந்த நாள் மார்கழி சுக்கலபட்ச சஷ்டி திதியான இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டு வருகிற போதெல்லாம் எனக்கு சாப விமோச்சனம் உங்களால் கிடைக்கப்பட்ட இந்த மகிழ்ச்சியான நாளை இந்த உலகத்திலே வாழுகிற மக்கள் எல்லோரும் இந்த மார்கழி மாதம் சுக்கலபட்ச அஷ்டமி திதி அன்னைக்கு தங்களை வந்து வணங்கி என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அந்த கோரிக்கையை நீ நிறைவேற்றி வைக்க வேண்டும் விக்னேஸ்வரா, விக்னேஸ்வரா, தடைகளை தகர்க்கிற விக்னேஸ்வரான்னு வேண்டுகோள் விடுத்து வரம் கேட்கிறார். உங்கள் விருப்பப்படியே உங்களுடைய ஆசை நிறைவேற்றப்படும். இந்த நாளில மார்கழி வளர்பிறை ஆறாம் நாள் சஷ்டி அன்னைக்கு என்னை என்கிட்ட எந்த கோரிக்கை வைத்து மக்கள் வேண்டினாலும் அதை நிறைவேற்றுவேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு கைலாயம் வந்து பரமேஸ்வரன் பார்வதியிட்ட ஆசி வாங்கிட்டு போய் கோபுரத்துல போய் முன்னாடி வாசல் உட்கார்ந்துக்கிறார். மறுபடியும் இவங்கெல்லாம் வர்றாங்க. யாரு? இந்திரன், பிரம்மன், கூட விஷ்ணு வந்துடுறார். என்னன்னு கேட்கிறார். மறுபடியும் எங்களுக்கு ஒரு வரம் வேணும்னு வர்றார். என்ன வரம் வேணும் கேளுங்கிறார். இவ்வளவு காலமா ஒரு அயோக்கிய சண்டாளன் அசுரம் முன்னாடி போய் இப்படி படுகேவலமா நாங்க நெத்தியில குட்டு வச்சு தூக்கரணம் போட்டோம். ஆனால் அப் அந்த கொடும் மனம் படைத்த கொடூரவாதிகள் இருக்கு வாதிகள்கிட்டே இருந்து அந்த அசுரர்கள் இரக்கமற்ற அந்த கொடூரமான அரக்கர்கள்ட்ட இருந்து எங்களுக்கு நீ விடுதலை வாங்கி கொடுத்தியல்லவா? இந்த மகிழ்ச்சியை நாங்கள் என்னாலும் கொண்டாடுவதற்காக, இந்த நிலையை நாங்கள் என்னாலும் நினைவில வைத்திருப்பதற்காக நாங்க வந்து ஒவ்வொரு நாள் உன் முன்னாடி நின்று நீ தான் எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த, எங்களை எல்லாம் அவ்வளவு கொடுமைப்படுத்த உன்னால் நாங்கள் இன்றைக்கு மகிழ்ச்சியில் ஊஞ்சலிலே ஆடிக்கொண்டிருக்கிறோம். தடைகளையெல்லாம் தகர்க்கிற விநாயக பெருமானை இனிமேல் நாள்தோறும் முன்னாடி நின்று நாங்க நெத்தியில போட்டு வச்சு தோப்புக்கரணம் போடுவோம். அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, இதே மாதிரி யாரெல்லாம் இந்த உலகத்தில் பக்தர்கள் மக்கள் வந்து உன் முன்னால் நின்று தலையிலே குட்டி கொண்டு தோப்புக்கரணம் போடுகிறார்களோ அவர்கள் கேட்கிற கோரிக்கைகளை அவர்களுடைய வரங்களை நீ நிறைவேற்றி வைக்க வேண்டும்னு ஒரு வரம் கேட்கிறாங்க. யாருக்கு? விநாயகர்கிட்ட. நாங்க உன் முன்னாடி தலையில போட்டு வச்சு தோப்புக்கரணம் போடுறோம். இந்த நிலை இந்த இது வந்து ஞாபகத்திலே உலகத்தில் இருக்கணும். எங்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலை, அது அந்த நிலையிலிருந்து உன்னால் எங்களுக்கு கிடைச்ச விடுதலை இது இந்த உலகத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதோட இந்த நிலைகளை தெரிகிற போது நாங்க எப்படி முன்னாடி நின்று தலையில கொட்டு வச்சு தோப்புக்கரணம் போட்டு மகிழ்கிறோமோ அதே மாதிரி உலகத்திலே வாழுகிற மக்கள் பக்தர்கள் எல்லாம் உன் முன்னால் வந்து தலையிலே கொட்டு வைத்துக் கொண்டு தோப்புக்கரணம் போட்டு உன்னிடத்திலே எந்த வேண்டுகோளை வைத்தாலும் வேண்டுதலை வைத்தாலும் அந்த வேண்டுதலை நீ நிறைவேற்றி தர வேண்டும் விநாயகப் பெருமானேன்னு வரம் கேட்கிறாங்க. உங்கள் ஆசைப்படியே அந்த வரம் நிறைவேற்றப்படும். ஒவ்வொரு நாளும் யாரெல்லாம் வந்து என் முன்னால் தலையிலே குட்டு வைத்துக் கொண்டு தோப்புக்கரணம் போடுகிறார்களோ அவர்களுடைய கோரிக்கைகளை வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி வைப்பேன் என்று விநாயகப் பெருமான் தேவர்களுக்கெல்லாம் வாக்குறுதி தந்தார். இதுதான் விநாயகர் தோன்றியதும் விநாயகருக்கு முன்னால் தலையிலே குட்டு வைத்துக் கொண்டு தோப்பு கரணம் போடுவதற்கான காரணங்கள் என்று சொல்லி அடுத்த காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், நன்றி, விடைபெறுகிறேன்.